தமிழ்நாடு ஒரு மலை மறைவு மாநிலம். அண்டை மாநிலங்கள் எல்லாம் மலை மாநிலங்கள். இதுல ஜீவநதிங்கிறது இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா காவிரியே இடவத்தி போயிருது. வளர்ந்த நாடுகளில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளை விரிச்சு இந்த மாதிரி அமராவதி ஆத்தினுடைய கரையில், நொய்யலாத்தினுடைய கரையில், பவானி ஆத்தினுடைய கரையில் ஏராளமாக ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால வந்து நொய்யலாறு செத்து போச்சு. பவானி ஆறு, அமராவதி ஆறு ஐசிசி யூனிட்ல இருக்கு. இதுதான் நிலைமை. இதுக்கு ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு. வளர்ந்த நாடுகளில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு இந்தியாவிலும் சிவப்பு கம்பளம் விரிப்பதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அது ஒண்ணுதான் தீர்வு. இப்போ சுத்திகரிப்பு நிலையம்னு சொல்றாங்க. சுத்திகரிப்பு நிலையம் எதுக்கு பயன்படுது? இரவு நேரங்கள்ல தேக்கி வச்சு, பகல் நேரங்கள்ல தேக்கி வச்சு நள்ளிரவு திறந்து விடுறதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆகவே சுத்திகரிப்பு நிலையங்களால் எந்த பயனும் இல்லை. இதை நாங்கள் நம்பவும் தயாராக இல்லை. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் காசு கட்டுப்பாட்டு வாரியமாக மாறி போனது. ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு. வளர்ந்த நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொழில்களுக்கு இந்தியாவில் சிவப்பு கம்பளம் விரிப்பதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இப்ப இந்த ஆறெல்லாம் வந்து ஜீவநதி அல்ல. ஆத்தினுடைய கரையில இவ்வளவு தொழிற்சாலைகளை வச்சிருக்கிறது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு சிட்டுக்குருவி தலையில பணங்காய வைக்கிற மாதிரி. இதுதான் நிலைமை. ரெண்டாவது, கண்மூடித்தனமா கண்மூடித்தனமா நாம நிலத்தடி நீர் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், தடையில்லாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இஸ்ரேல் போன்ற பாலைவன நாடுகள்ல நிலத்தடி நீர் எடுக்கிறதுக்கு தடை வச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் அத்தகைய தடை இல்லை, தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க அந்த காலத்துல யாரும் வந்து நிலத்தடி நீர் எடுக்கல. ஏரி, குளம், குட்டை, கண்மாய் நீர் தேக்கக்கூடிய நீர் அரசாங்கத்துக்கு, விவசாயிகளுக்கு, மக்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு சொந்தம். தரைக்கு கீழே போயிட்டா தாவரங்களுக்கு மட்டுமே சொந்தம். இந்த நீர் பங்கீட்டை பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதும் மழை. இது நீர் பங்கீடு. இதுல துப்பாக்கியும் இல்லை, தோட்டாவும் இல்லை, வன்முறையும் இல்லை. ஆனா கண்மூடித்தனமா சுதந்திர இந்தியாவுல முதல்ல மாடு கட்டி அரைச்சிக்கிட்டு இருந்தோம். ஆயில் இன்ஜின் வந்தது, மோட்டார் வந்தது, ஆடுலாய் கிணறு வந்தது. ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி உறிஞ்சுனா தரையில் இருக்கக்கூடிய மரங்கள் தங்களுடைய வேர்களை ஆயிரம் அடி செலுத்த முடியுமா? இல்ல பாறையை துளையிட்டு போக முடியுமா? இவைகள்லாம் பட்டு போகும். நாம் அடியெடுத்து வைப்பது பாலைவனமாகத்தான் இருக்கும். இதையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். ஆக கடந்த கால ஆட்சியாளர்கள் தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால், ஆண்ட காரணத்தினால் இன்று தமிழ்நாடு பாலைவனத்தை நோக்கி வேகமாக போய்கொண்டிருக்கின்றது. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தொரு போல கெடும். இப்பவாவது விழிச்சுக்கணும். இப்ப தென்னாப்பிரிக்காவில் கேப் டவுன்ல ஒரு நபருக்கு இருபத்தஞ்சு லிட்டர் பங்கீட்டு கடைகள்ல இதுவரையில தானியம் தான் மக்களுக்கு விநியோகம் பண்ணதா கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடுத்து வந்து தண்ணி வந்து ரேஷன் கடைகள்ல மக்களுக்கு விநியோகிக்க போறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக போக போகுது. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன தெரியுங்களா? உணவு முறை மாற்றம், பயிர் முறை மாற்றம், வாழ்க்கை முறை மாற்றம், பருவநிலை மாற்றம், எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு காரணம் மக்கள் தொகை பெருக்கம். இந்த உலகம்ங்கிறது ஒட்டுமொத்த உலகம் பிறந்ததும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, இயற்கை செல்வங்களை எல்லாம் களவாடுறோம், வேட்டையாடுறோம். இதனுடைய விளைவு வெளிப்பாடு ஒரு பெரிய பற்றாக்குறை. ஆனா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி எந்த ஒரு அரசியல் கட்சி தங்களுடைய தேர்தல் அறிக்கையில இதுவரையில சொல்ல, அரசும் தக்க நடவடிக்கை எடுக்கல. சுதந்திரத்தின் போது நாட்டினுடைய மக்கள் தொகை இருபத்தி எட்டு கோடி, பி எல் நானூத்தி எண்பது. அமெரிக்காவில் உணவுக்கு கையேந்துகின்ற பொழுது அறுபது கோடி, இன்றைக்கு நூத்தி இருபத்தி ஏழு கோடி. நாடு நாற்றாங்காலாயிடுது. சீனா மாதிரி இதை கட்டுப்படுத்தினால் மட்டுமே இந்த நாடு ஒரு வல்லரசாகும். இல்லவனா பல சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும்.
சொல்லு சொல்லு சேகர்.
இப்போ தமிழ்நாடு முழுவதும் கொள்முதல் நிலையங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க, நெல் கொள்முதல் நிலையங்கள்.
சொல்லுங்க, ஒரு நிமிஷம் நான் வரேன். சவுண்டு கேட்காது, நான் வரேன்.
அந்த நெல் கொள்முதல் நிலையத்துல
ஆ சொல்லுங்க.
ஒரு கிலோ சன்னரக நெல்லுக்கு
அப்படிங்களா?
பதினாறு ரூபா அறுபது காசு கொடுக்குறாங்க. மோட்டார் ரக நெல்லுக்கு பதினாறு ரூபா கொடுக்குறாங்க. நாற்பது கிலோ சிப்பமாக தான் கொள்முதல் பண்றாங்க. ஒரு நாற்பது கிலோ சிப்பத்துக்கு இருபத்தி அஞ்சு ரூபா லஞ்சம் வாங்கிட்டு தான் கொள்முதல்ல எடுத்துக்கிறாங்க நெல்லை. அந்த பணம் கொடுக்க போனா, லஞ்சம் கொடுக்க போனா நெல்லை ஏற்றுக்கொள்வதில்லை. எவ்வளவு சுத்தமாக தூற்றி அந்த நெல்லை எடுத்து சென்றாலும் அந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அவங்களை கேட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மேலிடத்துல கவனிக்க வேண்டியவங்களை கவனிக்கும் விதத்துல கவனிச்சுட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம், நாங்க சம்பாதிக்க வேண்டாமான்னு காரணம் சொல்றாங்க.
ஆக இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய வேலை என்ன? இதையெல்லாம் பார்க்கறது, ஒழுங்குபடுத்துறது அரசாங்கத்தினுடைய வேலை. இலவசம் கொடுக்கறது, மானியம் கொடுக்கறது, சலுகை பண்றது, இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய வேலை அல்ல. கவர்மெண்ட் மீன்ஸ் கவர்னிங். அந்த ஆளுமை தவிர எல்லாம் அரசாங்கம் பண்ணுது. யாரு வண்ண தொலைக்காட்சி பொட்டி கேட்டு போராடினா, யாரு மின்விசிறி கேட்டா, யாரு மிக்சி கேட்டா, யாரு கிரைண்டர் கேட்டா, யாரு ஆடு கேட்டா, மாடு கேட்டா, ஆட்டுக்குட்டி மாட்டுக்கண்ணை நாம் பார்த்தது இல்லையா? யார் எந்த பெண்மணி வந்து இன்னைக்கு வந்து scooty வந்து எனக்கு மானிய விலையில் வேணும்னு கேட்டாங்க, போராடினாங்க. ஆக ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய அறியாமையை அறுவடை செய்யக்கூடிய அரசு, ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத அரசு. ஆக கடந்த பல ஆண்டுகளாக ஒரு தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் இல்லாத அரசு தான் நம்மை ஆண்டு வந்திருக்கின்றது. இதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆக இதற்கு ஒரு மாற்றம் ஏற்படாவிட்டால் ஜனநாயகம் காலப்போக்கில் காணாமல் போகும்.